தீர்க்க தரிசனங்களை பற்றிலாம் சொல்கிறாங்க. ஆனால் எந்த தீர்க்க தரிசியும் சரியாக சொல்கிறாங்களா என்னங்கிறதே நமக்கு ஒரு பெரிய குழப்பமாக இருக்குது. உக்ரைன் போர் யாராவது பேசுனாங்களா? இஸ்ரேல் நாட்டுக்கே போய் எழுப்புதல் ஜெபத்தை எடுத்துட்டு வந்தாங்க. நாளைக்கு இங்கே குண்டு போட போகிறாங்க அப்படிங்கிறது தெரியாதா? டெய்லி ஆண்டவர்கிட்ட போய் இட்லி சாப்பிட்றாங்க, பாயாசம் குடிக்கிறாங்க. ஒரு வார்த்தை கேட்டிருக்கலாம், ஆண்டவரே அடுத்து யாரை போட்டு தள்ள போறீங்க, ஜஸ்ட் கொஞ்சம் எனக்கு சொல்லுங்க ஆண்டவரேன்னு கேட்டிருந்தா அவர் அழகா சொல்லி இருந்திருப்பாரு. ஆனா இவங்க ஆண்டவர் என்ன பண்றாருன்னா, பூகம்பம் வரப்போகிறது, எங்கே வரப்போகுது அது தெரியாதியா, வரியா பேசாம போ, இது என்ன ஆண்டவர்னு தெரியல. இதையெல்லாம் பார்க்கும் பொழுது ஆண்டவர் இந்த மாதிரி குறி சொல்லுகிறவர் அல்ல, இந்த மாதிரி தீர்க்க தரிசனம் சொல்லுகிறவர் அல்ல. இன்றைய காலகட்டத்தில் இது அவசியமும் அல்ல. இப்படிப்பட்ட தீர்க்க தரிசனங்களை சொல்லுவதின் மூலமாக நீங்கள் யாரையும் ஆதாயப்படுத்த முடியாது. அந்த மாதிரி காலகட்டத்தில் வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். தேவன் இப்பொழுது அப்படி செயல்பட வேண்டிய அவசியம் இல்லை. நம்ப மாட்டோம் நாம. கொரோனா அப்படிங்கிற ஒரு வியாதி வரப்போகுதுங்கிறத ஒருத்தர் புத்தகத்துல 20 வருஷத்துக்கு முன்னாடி எழுதி வச்சாரு. அது மிகப்பெரிய வைரல் ஆனது. பேர் முதற்கொண்டு எழுதி வச்சாரு. அவர் ஒரு கர்த்தருடைய பிள்ளை கிடையாது. How it is possible? அப்ப அவர் என்ன கடவுள் நம்பினாரோ அதை நீங்க ஏன் நம்பக்கூடாது? நம்பலாம்ல, உண்மைதானே? நான் கேட்கறது கரெக்டு தானே? அதை ஏன் நீங்க நம்பக்கூடாது? சிந்திங்க. இன்றைய காலகட்டத்தில் இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் தேவன் செய்வது இல்லை. ஆனால் யார் செய்வா அப்படின்னா, இந்த உலகத்தில் சாத்தான் அந்திக்கிறிஸ்து வரும் பொழுது அவனுடைய வல்லமையினாலே சகல விதமான அற்புதங்களும் அடையாளங்களும் என்ன பண்ணப்படும், இந்த உலகத்திலே இருக்கும். நல்லா தெரிஞ்சுக்குங்க. எல்லா கள்ள ஊழியர்களும் ஒரே ஒரு இடத்துல ஒற்றுமையா இருப்பாங்க. என்னன்னு கேட்டீங்கன்னா, அற்புதம் நடக்குது, அடையாளம் நடக்குதுங்கிறத மட்டும் எல்லா கள்ள ஊழியர்களும் ஒன்று சேருவாங்க. உபதேசத்துல எல்லாம் வித்தியாச வித்தியாசமா இருப்பாங்க. நீங்க நல்லா கவனிங்க, உபதேசம் எல்லாம் பயங்கர வித்தியாசம். ஆனால் இவைகள் எல்லாம் ஒன்னா இருக்கும். அற்புதம் அடையாளமாகட்டும், நம்ப முடியாத பாஷைகளாகட்டும், தசம பாகம் பண விஷயமாகட்டும், எல்லாம் எப்படி இருப்பாங்க? ஒரே டாக்டரின். எப்படியா அது? ஏன்னா சாத்தான் ஜனங்களை ஆயத்தப்படுத்திக்கிட்டு இருக்கிறான். அவனுடைய வருகைக்காக ஜனங்களை என்ன செய்யறான்? ஆயத்தப்படுத்துறான். அன்றைக்கு அவன் வரும் பொழுது அன்றைக்கு இருந்த சபை எல்லாமே அவனை பின்பற்றி போகும். இவனை மாதிரி அற்புதம் யாரும் செய்யல, அடையாளம் யாரும் செய்யல. ஆனா வசனம் சொல்லுது, அது பொய்யான அற்புதமா தான் இருக்கும். ஆனா பொய்யான அற்புதமே பயங்கரமா இருக்கும். கூடுமானால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களும் வஞ்சிக்கத்தக்க. ஏன் இன்னைக்கே சம்பந்தமே இல்லாம சொன்னாலே நம்புறாங்களே. பூகம்பம் வரப்போகுதுன்னு சொன்னா அப்படியே நம்பிக்கிட்டு இருக்கிறாங்க. அது எந்த ஒரு குறிப்பும் கிடையாது, எதுவுமே கிடையாது. சம்பந்தம் இல்லாம இஷ்டத்துக்கு அள்ளி விடக்கூடிய தீர்க்க தரிசனத்தையே இன்னைக்கு நம்புனா அன்னைக்கு எப்படி இருக்கும்? நம்பாம இருக்கவே முடியாது. ஏன்னா அவனே நேரடியா வந்து என்ன பண்ணிட்டு இருக்கிறான், அவன் அற்புதம் செய்யறான், எல்லாம் நம்புவோம். ஆகவே தான் நாம என்ன போதிக்கிறோம்னா, தயவு செய்து அற்புதங்கள் அடையாளங்கள் செய்கிற ஊழியத்தை மட்டுமே வைத்து கொண்டு ஒருவரை என்ன செய்யாதீங்க, தீர்ப்பிடாதீர்கள், நம்பி விடாதீங்கன்னு சொல்றோம். அவங்க உபதேசத்தில் எப்படி இருக்கிறாங்க, அவங்க வாழ்க்கை எப்படி இருக்கிறது, பணத்தை குறித்து அவங்க என்ன போதிக்கிறாங்க, இதுல இருந்து அவங்க யாருன்னு தெரிஞ்சு போயிடும். மேக்சிமம் பண ஆசை பிடித்தவர்கள், பொருளாசை, செழிப்பு உபதேசம், இது எல்லாம் பாருங்க, எல்லாம் அற்புதம் அடையாளத்தோடு அடங்கியே இருக்கும், எல்லாம் சேர்ந்தே இருக்கும். ஏன் மிஷனரிமார்கள் எந்த அற்புதம் அடையாள ஊழியத்தை செய்யல? அதை பற்றி அவங்க போதிக்கவே இல்லை. ஏன் எந்த ஒரு இடத்துல யாரையும் கீழே தள்ளி விடலை? சீடி வச்சோ புத்தகம் வச்சோ எங்க வியாதி வருதோ அங்க வைய அது குணமாகுன்னு ஏன் சொல்லலை? சிந்திக்கணும் நாம. இது எல்லாமே பணம். எந்த மிஷினரியும் ஏன் தீர்க்க தரிசனம் சொல்லல? வில்லியம் கேரிக்கு தேவன் ஒரு பாசை வரத்தை கொடுத்திருந்தா எவ்வளவு கஷ்டம் இல்லாம அவர் எல்லா மொழிபெயர்ப்பையும் செய்து முடித்திருப்பாரு. வாழ்நாள் முழுவதும் கஷ்டப்பட்டு அடிபட்டு நொறுக்கப்பட்டு ஏன் ஒவ்வொரு மொழியையும் கற்றுக்கொள்ளணும்? சீகன் பாலுக்கு அவ்வளோ கஷ்டப்பட்டு ஏன் தமிழ் மொழியில இதையெல்லாம் மொழிபெயர்த்து தரணும்? அப்படி ஜீவும்பான்னு சொன்ன உடனே அப்படி ஒரு பாசை வரத்தை தேவன் ஏன் கொடுக்கல? அவர்களை விட இவர்கள் எல்லாம் பரிசுத்தத்தில் நிறைந்தவர்கள், இவர்களுக்கு எல்லா பாஷையும் வந்து விட்டதா? பிளீஸ், யதார்த்தமுள்ள கிறிஸ்தவ வாழ்க்கையை போட்டு குழப்பிக் கொள்ளாதீங்க. இது எல்லாமே ஏமாற்றுத்தனம், வஞ்சகம். எப்பொழுதுமே இந்த ஜீபூம்பா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒன்றை தயவு செய்து நம்பாதீங்க.
எனக்கு அன்பானவர்களே, theos gospel hall ஊழியத்தை பற்றி நீங்கள் அறிந்திருக்க முடியும், சரிங்களா? theos gospel hall ஊழியங்கள் கிட்டத்தட்ட 3 இடங்களிலே நடந்து வருகிறது. ஒன்று திருப்பூர், அடுத்து Coimbatore, இன்னொன்று Kanyakumari. கடந்த ஆகஸ்ட் 15 தான் Kanyakumari யில் இந்த ஒரு சிறிய கூடுகையை நாங்கள் ஆரம்பித்தோம். அங்கு காலையிலே 7:30 மணி அளவிலே கூடுகை நடந்து வருகிறது. Coimbatore இல் 10:30 மணி Ukkadam அந்த பஸ் ஸ்டாண்டுக்கு ஆப்போசிட்லே அந்த பக்கத்தில் இருக்கிற செபஸ்டியன் அந்த ரோமன் கேத்தலிக் சர்ச் பக்கத்தில் இருக்கிற பில்டிங்கில் தான் நாங்கள் கூடி வருகிறோம். திருப்பூரில் பெரியார் காலனியில் 7:30 மணிக்கு காலையில் ஒர்ஷிப் ஆரம்பிக்குது. ஒருவேளை நீங்கள் எங்கேயுமே போகாத ஒரு நபராக இருப்பீங்கன்னு சொன்னால் எங்களோடு கூட சேர்ந்து தேவனுடைய வார்த்தையை கற்றுக்கொள்ள முடியும். இந்த இடத்திற்கு நாங்கள் எப்படி வர்றது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வீடியோவில் உங்களுக்கு தெரியக்கூடியதான இந்த ஒரு QR code, இதை நீங்கள் ஸ்கேன் பண்ணாலே எங்களுடைய அந்த ஆராதனை லொக்கேஷன் உங்களுக்கு வந்துவிடும். ஆட்டோமேட்டிக்காக மேப் வந்து ஓப்பன் ஆயிடும். அதில் நீங்கள் தாராளமாக நீங்கள் அங்கு எங்களோடு வந்து கர்த்தரை கற்றுக்கொள்ள முடியும், ஆராதிக்க முடியும். மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். தொடர்ந்து எங்களுடைய ஊழியங்களுக்காகவும் நீங்கள் ஜெபித்துக் கொள்ளுங்கள். Thank you. God bless you.